வணக்கம் மக்கள், உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோல பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லினன் saree தான். ரொம்பவே அழகான saree தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது ஃபுல்லாவே வந்து லினன் saree தான். இந்த saree ரொம்ப சாஃப்டா இருக்கும், அந்த அளவுக்கு வெயிட் இருக்காது. பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கும், கட்டிக்கிறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய saree தான் இது. இந்த saree வந்து ரொம்பலாம் வெயிட் இருக்காது, நம்ம நார்மல் வெயிட்ல தான் இருக்கும். அதே மாதிரி இதுல கலர் காம்பினேஷனும் சூப்பரா இருக்கும். மேக்சிமம் இதில் உள்ள டிசைனை நீங்க பக்ரு சாரியில பார்த்திருப்பீங்க, பக்ரு மல்மல் காட்டன் சாரியில பார்த்திருப்பீங்க. அதே மெத்தட்ல பண்ணக்கூடிய சாரி தான். ஆனா இதுல வரக்கூடிய அந்த த்ரெட்டு தான் மாறி வரும். அதுல வந்து மல்மல் த்ரெட்டு போட்டிருப்பாங்க, காட்டன் த்ரெட்டு. இதுல லினன் காட்டன் த்ரெட்டு போட்டிருப்பாங்க. அதனால ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும். சாரி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். மல்மல் சாரி வந்து நம்ம ரெகுலர் யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த சாரி வந்து ஒரு பார்ட்டி வேர் சாரியா கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது கிளாத்துமே நல்லா ரொம்ப நல்லா இருக்கும், ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த சாரியோட சைனிங்கு, அது கட்டியிருக்க விதம் இதெல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுல வந்து ஜரி பார்டர் கொடுத்திருப்பாங்க, அந்த சில்வர் ஜரி பார்டர் கொடுத்திருப்பாங்க. அந்த அதுல கொடுத்திருக்கக்கூடிய அந்த சில்வர் ஜரி பார்டர் தான் அந்த சாரியை ஹைலைட் பண்ணி கொடுக்கும். இந்த சாரி வந்து நீங்க போட்டோல பாக்குற மாதிரி அப்படியே ரொம்ப பளபளன்னு சைனிங் எல்லாம் இருக்காது, இது நார்மலா இருக்கும். லினன் காட்டன் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பா அந்த சாரி எப்படி இருக்குன்னு பார்த்த உடனே புரிஞ்சிரும். ஏன்னா இதுல வந்து லைட்டா ஒரு சைனிங் இருக்கும், ரொம்ப பெருசா சைனிங் இருக்காது. ஆனா கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா இதுல வந்து ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை, ஸ்டார்ச் போடாமலே நம்ம கட்டிக்க முடியும். இதுல ஸ்டார்ச் போட்டாலும் போடாட்டாலும் இந்த சாரி வந்து சாஃப்ட்னஸுக்கு சாஃப்ட்னஸும் இருக்கும். அதே மாதிரி இது எப்படி இருக்கும்னா ஸ்டார்ச் போட்டா மாதிரியான லைட்டா ஒரு ஸ்டிஃப்னஸோட இருக்கும். நீங்க ஃபிளிட்ஸ் எடுத்து கட்டுறீங்கன்னா அந்த ஃபிளிட்ஸ் அப்படியே நிற்கும், கீழே நழுவி நழுவி விழாது, அந்த மாதிரி இருக்கும் இந்த சாரி. இதுல நிறைய கலர் இருக்கு, அதே மாதிரி டிசைனுமே நிறைய இருக்கு. கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும். பாக்குறதுக்கு டிசைன் எல்லாமே மல்மல் காட்டன் மாதிரி இருக்கும். ஏன்னா இதுவும் அங்க பண்ற சாரி தான், பக்ரூல ராஜஸ்தான்ல பக்ருங்கிற இடத்துல பண்ணக்கூடிய ஒரு சாரி தான். இதுல கொடுத்திருக்க அந்த பிரிண்ட் வந்து பக்ரு பிரிண்ட் தான், நேச்சுரல் டைல பண்ணிருப்பாங்க. அதனால நமக்கு ஸ்கின்னுக்கு எந்த அலர்ஜியும் ஏற்படாது. இந்த சாரிலையும் நிறைய டிசைன் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்கிற சப்போர்ட் அண்ட் லைக் தான் நம்ம சேனலை அடுத்த கட்டத்துக்கும் எடுத்துட்டு போயிருக்குது. என்னை நம்பி நான் யாருன்னே தெரியாத எனக்கு நீங்க பேமெண்ட் அனுப்பி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்றீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து 5ல இருந்து 7 நாள்ல சாரி உங்க கைக்கு வந்து சேர்ந்தும். சாரி உங்க கைக்கு வரும்போது கண்டிப்பா ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தந்துருவோம். அதுக்காக. அது இல்லாம எந்த டேமேஜ் இல்ல, சாரில எந்த ப்ராப்ளமும் இல்லை, கலர் சேஞ்ச் ஆகி வரல, அந்த மாதிரி எதுவுமே நடக்காம இருக்கும்போது உங்களுக்கு கிளாத் பிடிக்கல, எனக்கு டிசைன் பிடிக்கல, நீங்க ரீப்ளேஸ் பண்ண சொன்னீங்கன்னா கண்டிப்பா ரீப்ளேஸும் பண்ண மாட்டோம், ரிட்டர்னும் எடுக்க மாட்டோம். இந்த சாரிகளை பத்தின இன்னும் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும், அப்புறம் நம்ம கிட்ட என்னென்ன சாரிலாம் இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்குது, என்ன மெட்டீரியல்லாம் இருக்குது, ரேட் என்ன, இதெல்லாம் நீங்க அங்க தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இந்த சாரி வித் பிளவுஸோட வருது. பிளவுஸோட லென்த் பாத்தீங்கன்னா 80 சென்டிமீட்டர்ல இருந்து 1 மீட்டர் வரைக்கும் இருக்கும். சாரியோட வித்துலயே இருக்கிறதுனால இது வந்து ஓரளவுக்கு பருமனா இருந்தா கூட அவங்களுக்கு பிளவுஸ் தைக்கிற அளவுக்கு இருக்கும். இதுல கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்க தாராளமா கட்டிட்டு போகலாம், ஒரு பார்ட்டிக்கு கட்டிட்டு போகலாம், பார்ட்டி வேர் சாரியாவும் இதை கட்டிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.